Welcome back to our channel Manavan Kalvi Malar. இந்த விட நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஒன்றுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு பள்ளி கல்லூரிகளுக்கு ஒன்பது நாட்கள் விடுமுறை தமிழக அரசு அதிரடி உத்தரவு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இதுக்கான ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. ஸோ தமிழகத்தை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜூலை மாதம் முடிந்ததுக்கப்புறம் ஆகஸ்ட் மந்த் வரும். இந்த ஆகஸ்ட் மந்த்து வந்தாலே எப்படி போகுதுன்னே நமக்கு வந்து தெரியாது. இந்த ஆகஸ்ட் மந்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது நாட்கள் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்பது இருக்கின்றன அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார்கள். ஸோ அப்படி நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் மாதம் பள்ளிகளுக்கு ஒன்பது நாட்கள் விடுமுறை. ஜூலை மாதம் இன்னும் பதினோரு நாட்களில் முடிவடைய உள்ள நிலையில் ஆகஸ்ட் மாதத்தில் மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது நாட்கள் பள்ளிகளுக்கு விடுமுறை வருகிறது. அதன்படி ஆகஸ்ட் நாலு, பதினொன்று, பதினெட்டு, இருபத்தைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை. இதேபோல் ஆகஸ்ட் மூன்று, பதினேழு, முப்பத்தி ஒன்றாம் தேதி சனிக்கிழமைகளின் விடுமுறை. இதை தவிர ஆகஸ்ட் பதினைந்து சுதந்திர தினம், ஆகஸ்ட் இருபத்தி ஆறு கோகுலாஷ்டமி என இரண்டு நாட்கள் அரசு பொது விடுமுறை. இதனால் ஆகஸ்ட் மாதம் மொத்தம் இருபத்தி ரெண்டு நாட்கள் பள்ளிகள் செயல்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை வந்து பார்த்திங்கன்னா சற்று முன்பு வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறை தமிழக அரசு ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மந்தில் மட்டும் ஒம்பது நாட்கள் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை இருக்கு. ஸோ இந்த விடுமுறை பொறுத்த வரைக்கும் எல்லா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பள்ளி கல்லூரிகளுக்கு இந்த விடுமுறை வந்து பார்த்தீங்கன்னா பொருந்தும் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு தகவல் வந்து வெளியாக இருக்குது. ஸோ இதில் மெயினாக பள்ளி மாணவர்கள் உங்களுடைய குவார்டர்லி எக்ஸாமினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சீக்கிரமாக வந்துடும். அதனால் ஆகஸ்ட் மந்த்தை கரெக்டாக ப்ரீ பிளான்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டடி பிளான் போட்டு வந்து தொடர்ந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஏன்னா என்ன public examination time table release பண்ணல, என்ன டேட்டில் பப்ளிக் எக்ஸாம் நடக்கும்னு சொல்லலை. ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறையில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நீங்கள் என்னென்ன சாப்டர் வந்து முடிக்கலையோ ஒவ்வொரு சப்ஜெக்ட் வைஸாக ஆறு சப்ஜெக்ட் வைஸாகவும் இல்லை நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆகஸ்ட் மாதத்தில் நைன் டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை இருக்குது. இந்த நைன் டேஸில் வந்து நீங்கள் நைன் டேவும் படிக்கணும்னு சொல்லலை. ஒரு டூ டே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஹாபீஸ் ஸ்டடி தவிர்த்து ஏதாவது ஒரு ஹாபீஸ் பண்ணுங்கள். மிச்சம் இருக்கக்கூடிய ரிமைனிங் டேஸ் ஒரு செவன் டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஸ்டடியில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். ஸோ இதான் அப்டேட்டு. வர ஆகஸ்ட் மந்தில் கிட்டத்தட்ட பள்ளி மாணவர்கள் கல்லூரி மாணவர்களுக்கு ஒன்பது நாட்கள் விடுமுறை கிடைக்கின்றது. மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you.